நடந்து முடிந்த நாடாளுமன்றத் தேர்தலுக்கு முன்பாகவே அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் ஆகப்போகிறார் என்ற பேச்சு பெருமளவில் எழுந்தது. நாடாளுமன்றத் தேர்தல் வரவுள்ள நிலையில் அப்படி எதா உவாவும் நடக்காது என்று திமுக மேலிடம் தகவல் சொன்னது போலவே எந்த மாற்றமும் நிகழவில்லை. நாடாளுமன்றத் தேர்தல் நடந்து முடிந்ததுமே தேர்தல் வெற்றிக் கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் பெரும் பேசுபொருளானது துணை முதல்வர் விவகாரம்தான். பெரியளவில் பேச்சு எழுந்த நிலையில், கோரிக்கை வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் பதில் சொல்லி பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என்று பெருமளவு பேசப்பட்ட நிலையில், நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட முதல்வரிடம் அமைச்சரவை மாற்றம் குறித்து கேள்வி முன்வைக்கப்பட்டது. அமைச்சரவை மாற்றம் குறித்து எனக்கு எந்த தகவலும் வரவில்லையே என்று யாரும் எதிர்பார்க்காத பதிலை சொல்லி முடித்தார் முதல்வர் ஸ்டாலின். முதல்வரின் இந்த பதில் எங்கு நம் பதவி பறிபோய்விடுமோ என்ற பதறிக்கொண்டிருந்த பல அமைச்சர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். அதே நேரத்தில், நமக்கு அமைச்சர் பதவி என்று ஆசையிலிருந்த புதியவர்கள் பலருக்கும் முதல்வரின் பதில் இடியாக வந்திறங்கியது. உண்மையில் அமைச்சரவை மாற்றம் விவகாரத்தில் நடப்பது என்ன என்று திமுக சீனியர்கள் சிலரிடம் பேசினோம். அமைச்சரவை மாற்றம் இருப்பது உண்மை. ஆனால், அந்த மாற்றத்தைச் செயல்படுத்துவதில் பல சிக்கல்கள் நீடிக்கிறது. காரணம் நிலவி இருக்கும் நிலையில், மாற்றம் இருக்குமா என்பது குறித்து துணை முதல்வருக்கு இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லை. தற்போதைய நிலையில், முதல்வர் வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் திமுகவின் முப்பெரும் விழா நடக்கவுள்ளது. அந்த விழா நடந்து முடிந்ததுமே, அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்புகள் வருவதற்கான ஏற்பாடுகள் தயாராக இருக்கிறது. முப்பெரும் சிறு நாடைக் கடந்து சென்றதும், அமைச்சரவை மாற்றம் குறித்து ஏது தீர்க்கமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.